வருகை வந்திருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்கா சரஸ்வதி அவர்களுடைய நினைவுகளை பகிர்ந்த அந்த தன்மைகள் இன்னும் இது மூன்றாவது ஆண்டு நினைவு நாள். இன்னும் கண்ணீரில் நீ கண்ணிலிருந்து நீர் வடிகிற ஆட்களை இன்னும் என்னால் பார்க்க முடிகிறது. ஒரு குடும்பமாக, அதற்கு தோழமை குடும்பம்னு ஒரு பெயர் வச்சு கிட்டத்தட்ட இந்த அரங்கில் இருக்கிற பெரும்பான்மையான குடும்பங்கள் அந்த தோழமை குடும்பத்தினுடைய அங்கத்தினர்கள். இடதுசாரியினுடைய அமைய நீரோட்டத்தில் இருக்கிற அத்தனை நீரோட்டத்தைச் சேர்ந்த தோழர்களும் அதில் அங்கமாக இருக்கும். சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அரங்கிலும் பார்க்க முடிகிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த ரெண்டு போக்குகள் இருந்தால் எம்எல் அமைப்புகளை சேர்ந்தவங்களோட பெருசாக நெருங்க மாட்டாங்க. ஆனால் மார்க்சிய லெனினிய அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்கள், பெரியார் சிந்தனையாளர்கள், ambedkar இயக்கத்தைச் சேர்ந்த தோழர்கள், எல்லோரையும் ஒருங்கிணைத்த ஒரு தோழமையாக, தோழமை குடும்பமாக, ஒரு மாற்று பண்பாட்டு மையமாக நான் அப்படிதான் அதை பார்க்குறேன். சாதி நெருக்கத்தோடு இருக்கிற, மத தன்மையோடு இருக்கிற இந்த சமூக அமைப்பில் குடும்பங்கள் மத்தியில் ஒரு மாற்று பண்பாட்டு மையமாக தோழமை குடும்பம் என்கிற ஒரு ஒருங்கிணைவை சாதித்து காட்டியவர் ஜவஹர். அது இந்த நிகழ்வு வரையிலும் தொடர்கிறது. தோழர்கள் தர்மபுரி வழக்கில் மாட்டிக்கொண்டு அதற்காக போராடி கொண்டிருந்த தோழர்களுக்கு துணை நின்றிருக்கிறார் என்கிற ஒரு செய்தி பகிர வேண்டிய ஒரு செய்தி. திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய கருஞ்சட்டை படை, கருஞ்சட்டை அந்த இதழ் தயாரிப்புகளை அவர் துணை நின்றது. அமைப்பாக திரள்வோம் என்கிற விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய அந்த புத்தகத்தை வெளியே கொண்டு வருவதற்கு முனைப்பு காட்டியது, உடன் நின்றது. இது மாதிரி பல அடையாளங்களை சொல்ல முடிகிறது. இன்றைக்கு தமிழக சூழலிலே ஒரு சாதகமான போக்கு ஒன்று வளர்ந்து வருகிறது. பெரியார், ambedkar, மார்க்ஸ் இந்த மூன்று சிந்தனை போக்கில் மாறு மாறுபட்ட போக்குகள் பல இருந்தால் கூட ஒரு ஒன்றிணைவை இன்றைக்கு தமிழக அரசியல் சூழலில் பார்க்க முடிகிறது. அதை இந்த தேர்தலிலும் நாம் பார்த்தோம். ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு எதிராக பெரியார் சிந்தனையாளர்கள், ambedkar சிந்தனையாளர்கள், மார்க்சிய சிந்தனையாளர்கள் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து நின்ற அந்த தன்மையை இந்த தேர்தல் வரையிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனுடைய அடையாளமாக நான் என்னுடைய பழைய தோழர் சரஸ்வதி அக்கா இன்னும் சிலருக்கு தெரியும், வள்ளிநாயகம். வள்ளிநாயகம் இந்த அடையாளங்களை முன்னிறுத்தியதில் ஒரு முன்னோடி. சும்மா பிரிச்செல்லாம் பார்க்காதீங்கன்னு மார்க்சிய கொட்டேஷன்ஸ், பெரியாருடைய புத்தகங்கள் கொட்டேஷன்ஸ், ambedkar உடைய பொன்மொழிகள் என தொகுத்து கொண்டு வருவது என்பதை கிட்டத்தட்ட மறைந்து விட்டால் கூட அதனுடைய முன்னோடியாக வள்ளிநாயகம் இருந்தார். நான் ஒரு நாள் தோழர் ஜவஹர்கிட்ட பேசும்போது கேட்குறேன், ஏன்னா இடதுசாரி இயக்கங்கள் தலித் இயக்கங்களோட அந்த அளவிற்கு நெருக்கமாக இல்லாத காலகட்டம், கம்யூனிஸ்டுகள் திருமாவளவனை எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்குறேன். தோழமையாக தான் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரே வார்த்தை தான், வேற ஒன்றும் கிடையாது. அதை இறுதி வரையிலும் அவருடைய நடைமுறை வாழ்க்கையிலும் தோழர் திருமாவளவனோடும் விடுதலை சிறுத்தைகளோடும் நெருக்கமாக இருந்த அந்த தன்மையை என்னால் பார்க்க முடிந்தது. எல்லாரோடையும் பாசிட்டிவாக அணுகக்கூடிய, அதை அடிக்கடி சொல்லுவார், கம்யூனிஸ்டுகளாலே இறுக்கமாகவே இருக்கணும், சிரிக்க மாட்டாங்க அப்படின்றத உடைச்சவர் அவர் இல்லை. என்னையும் எப்படி அப்படிலாம் இருக்கிறீங்க கட்சிக்குள்ள, கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ள அப்படின்னு கேட்பார். இயல்பான மனிதர்களாக இருங்க, இறுக்கமாக இருக்காதீங்க அப்படின்னு எல்லாரோடையும் பகிரக்கூடிய ஒரு தன்மை. இது அவர் பற்றிய பகிர்தல். அவருடைய அவருடைய தொடர்ச்சியாக அப்படின்னாலே அப்படியே வார்ப்பா இருக்கணும்னு இல்லாமல் தனக்கு ஒரு தனி பாதையை வகுத்துக்கிட்டு பதிவுகள், இந்த மூன்றாவது நினைவு நினைவு நாள் நினைவேந்தல கூட அவரை பற்றிய பகிர்தல் மட்டும் இல்லாமல் போராளிகளை கொண்டாடுவோம், போராட்டத்தை கொண்டாடுவோம் என்கிற இந்த ரெண்டு முழக்கத்தை முன்வச்சு இந்த முழக்கம் ஒரு பொது முழக்கமாக மாறுறது கூட நல்லது. அவர் எடுத்த புகைப்படங்களை நிறைய போராளிகள் விடுபட்டிருக்கிறாங்க. ஏன்னா போராளிகள் அப்படின்னு புகைப்படங்களை பார்த்தாலே இன்னும் நிறைய பேர் இதில் வர வேண்டிய தோழர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்படி ஒரு பதிவை டார்வின் உருவாக்கியிருக்கிறாரு. அவருடைய சுயமான சொந்த முயற்சி. இந்த நிகழ்ச்சி கட்டமைப்பு என்பது கூட டார்வினுடைய பிளான், திட்டம், அமலாக்கம் எல்லாமே மற்ற எல்லாருமே உடன் நிற்கிறது என்பதுதான் இதனுடைய தன்மை. பொது வாழ்க்கை, பொதுத்தன்மை என்பதனுடைய தொடர்ச்சியாக டார்வின் நிற்பதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு இருக்கிற சவால் நாடு தழுவிய அளவிலே ஒரு பிரிவினை போக்கை உருவாக்கக்கூடிய, வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் சரி, இல்லை எதிர்கட்சியாக வந்தாலும் சரி, நாம் கடுமையாக சிந்திக்க, வீதிகளிலே சந்திக்க வேண்டிய அளவுக்கு ஒரு நெருக்கடி நம் முன்னே சவாலாக நின்று கொண்டிருக்கிறது. ஆர்எஸ்எஸ் பரப்பி இருக்கிற அந்த வேர், அந்த கட்டமைப்பு, ஒரு வலைப்பின்னல், நாம் வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெருவு கூட அதை சந்திக்க வேண்டிய ஒரு நெருக்கடி என்பது நம் முன்னே சவாலாக நின்று கொண்டிருக்கிறது. வட மாநிலங்களிலே மிக கொடுமையாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு நாம் ஒப்பீட்டளவு ஒரு நீண்ட பாரம்பரியத்தையும் ஒரு அரசியல் போக்கையும் கருத்தியல் ரீதியாக பெரியார் ambedkar உடைய சிந்தனைகள் இங்கே மனிதர்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே அது ஒரு நீரோட்டமாகவே வாழ்ந்து கொண்டிருப்பதால் நாம் லகுவாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலும் கூட அந்த சவாலை சந்திக்க வேண்டிய நெருக்கடியை ஆர்எஸ்எஸ் உருவாக்கி இருக்கிறது. அரசியல் களத்திலே பாரதிய ஜனதாவாக இருக்கலாம், ஆனால் கருத்தியல் ரீதியாக நமக்கு அறிந்தோ அறியாமலோ பக்கத்து வீட்டுக்காரன் நமக்கு எதிரியாக மாறக்கூடிய மாற்றக்கூடிய சூழலை ஆர்எஸ்எஸ் உருவாக்கி இருக்கிறது. அந்த அபாயத்தை எந்த அளவுக்கு தமிழ் சமூகம் உணர்ந்திருக்கிறது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை நாம் உணர்த்த வேண்டிய ஒரு சவால் இருக்கிறது. இது போன்ற சூழலில் தோழர் ஜவஹர் நம்மோடு இல்லையே என்கிற அந்த ஆதங்கம் தான். அந்த எழுத்து, அவருடைய எழுத்து அரவணைத்து எல்லோரையும் கொண்டு செல்லக்கூடிய அந்த தன்மை, அந்த பண்பு இல்லையே. இது போன்ற, ஏனென்றால் இங்கே கட்சி அரசியல் தான், கம்யூனிஸ்டுகள் மத்தியில் கூட கட்சி அரசியல் இருக்கிறதே ஒழிய மக்களுக்கான ஒரு மாற்று அரசியலை முன்னிறுத்துவது ஒவ்வொருத்தரும் சின்ன அமைப்பாக இருந்தால் கூட முற்போக்கு அமைப்புகள் இங்கே சிதறியதாக இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தளவு சிதறியதாக இல்லை, ஒருங்கிணைந்த தொகுப்பான ஒரு தன்மையாக ஆர்எஸ்எஸ் ஒரு கூடாரமாக, பரிவாராக, ஒரு சங் பரிவாரம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பரிவாராக அது இருக்கு. ஆனால் இங்கே பெரியாரை, ambedkar ஐ, மார்க்ஸை ஏற்றுக்கொண்டிருக்கிற தோழர்கள் அப்படி ஒரு ஒருங்கிணைவாக வருவதற்கு தயாராக இல்லாத சூழலை இன்னும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த சவாலையும் சேர்த்து சந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கு கருத்தியல் ரீதியாக ஜவஹர் போன்றவர்களுடைய முன்வைப்புகள், அவருடைய எழுத்துக்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த நினைவு நாளை நாம் நடத்துவதன் மூலமாக கடந்த ஆண்டு வீட்டில் ஒரு படத்தை வச்சு தோழமை குடும்பத்தை சேர்ந்த சிலர் மாத்திரம் வந்து அது முடிந்தது. இந்த நிகழ்ச்சி மீண்டும் நம்ம ஒரு பொது நிகழ்வாக நடத்தணும்னு டார்வினுடைய இந்த முயற்சியை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அடுத்த ஆண்டு என்பது ஒரு பரவலான அரசியல் நிகழ்ச்சியாக, அரசியல் அடையாளமாக நாம் நடத்தியாக வேண்டும். அதற்கு எல்லோரும் சேர்ந்து கூடி திட்டமிட்டு அதை செய்யக்கூடிய தன்மையை நாம் வளர்க்க வேண்டும். ஏனென்றால் இனி வேறிலும் வாழ்ந்த இது போன்ற ஈகியர்களை, இது போன்ற போராளிகளை நாம் வீதியிலே ஒவ்வொருவரையும் நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது, மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லி தோழமை குடும்பத்தை தோழமை குடும்பமாக ஒருங்கிணைப்பதற்கு முயற்சி செய்வோம். இன்னும் ஏராளமான குடும்பங்கள், சாதி மறுப்பு திருமணம் செய்த குடும்பங்கள், செய்தவர்களை ஒருங்கிணைப்பதற்கு இங்கே நிறைய அமைப்புகள் இருக்குது. அவர் செஞ்சு வைக்கிறது எத்தனை கல்யாணத்தை பண்ணி வச்சாருன்னு சொல்ல முடியாது. எனக்கு மதுரையிலேருந்து தோழர் கண்ணன் மூலமாக தான் ஜவஹர் எனக்கு அறிமுகம். ஆனால் ஜவஹர் மூலமாக கிடைத்த குடும்பங்கள் எனக்கு ஏராளம். அதுதான் அவருடைய சாதனை என்பதை சொல்லி இரண்டு முறை தோழமை குடும்பம்ன்ற அந்த ஒருங்கிணைவை சென்னையில் ஒரு முறையும் மதுரையில் ஒரு முறையும் அவர் செய்து காட்டினார். கிட்டத்தட்ட ஏதோ வீட்டு விசேஷத்துக்கு வர மாதிரி தோழர்கள் கூடி ஒரு நாள் முழுவதும் கூடி பல்வேறு இணைந்து நிற்பதற்கான செயல்களை செய்து பாடி ஆடி அது ஒரு குடும்பமாக கூடி களைவது என்கிற ஒரு பண்பை பார்க்க முடிந்தது. மீண்டும் அதை அவருடைய பெயரில் உருவாக்க முயற்சிப்போம். அவருடைய நினைவுகளை தொடர்ந்து நெஞ்சிலேந்துவோம். இடதுசாரி அரசியல் என்பது பல்வேறு ஜனநாயக அமைப்புகளை தமிழ்நாட்டில் எப்படி நான் சொன்ன அந்த ஒரு போக்கு வளர்ந்து வருகிறது, பெரியார், ambedkar, மார்க்ஸ் என்கிற அந்த அடையாளம், அந்த தன்மை, அதை அந்த போக்கை வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஜவஹருடைய அந்த மூன்றாவது ஆண்டு நினைவு நாளிலே அந்த போக்கை நிச்சயமாக வளர்த்தெடுப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.